சீதா யோசனையுடன் உட்கார்ந்திருந்தாள் அவள் மாமியார் உட்கார்ந்தது போதும் ஆபீஸ்ல இருந்து உடனே உட்கார்ந்து நீ மட்டும் போற உடனே எழுந்து அடுத்த பார் என்று சொன்னாள் சீதாவுக்கோ உடல் சோர்விலும் சோர்விலும் எழுந்து கொள்ள மனமே இல்லை உடல் சோர்வை விடவும் மனச்சோர்வு சீதாவை பிடித்து ஆட்டியது தனை வருடங்கள் இந்த குடும்பத்திற்கு உழைத்தாயிற்று பெரிதாக புகழ் மாலை சூட்டாவிட்டாலும் பரவாயில்லை இனி சொற்களை கிடைத்தன அவள் கணவன் ராமச்சந்திரனை வாயில்லா பூச்சி என்று சொல்ல முடியாது எல்லாமும் அறிந்தவனே என்றாலும் வாயை திறந்து யாரையும் கண்டிப்பதில்லை ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று கேட்பதும் இல்லை எல்லாவற்றையும் விட இதுதான் சீதாவுக்கு இன்னமும் மன கஷ்டத்தை கொடுத்தது திருமணமாகி வரும்போது எவ்வளவு எதிர்பார்ப்புகள் ஆசைகள் அவள் பிறந்த வீட்டில் வசதி குறைவு இல்லைதான் என்றாலும் அவன் நட்சத்திரம் காரணமாக மூத்த பிள்ளைக்கு கொடுக்க வேண்டும் என்று அந்த காலகட்டத்தில் எல்லோரும் சொல்லுவார்கள் ஆகையால் தேடி தேடி அவளுக்கு கிடைத்தது ராமச்சந்திரன் தான் ராமச்சந்திரன் பேருக்கேற்றார் போல் மனைவியின் மேல் ஆசை கொண்டவனே அந்த ஸ்ரீராமன் போலவே இவனும் ஏக பத்தினை விரதனே அப்படி ஒன்றும் சாதாரண வேலை இல்லை பத்தி அரசு அதிகாரியாகவே இருந்தான் நல்ல சம்பளம்தான் ஆனால் எல்லாமும் குடும்பத்தில் அடிபட்டு போய்விட்டது ஆரம்பத்தில் சீதா இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை என்ன இருந்தாலும் நம் குடும்பம் நம் கணவர் நம் மாமனார் மாமியார் மைத்துனர்கள் மைத்துலர்கள் என்று நினைத்துக்கொண்டு கொண்டு அவளை தூண்டி தூண்டி ராமச்சந்திரனை தாராளமாக செலவு செய்ய வைத்தாள் அப்படியும் மாமியார் அவளை குற்றம் சொல்லாது இல்லை நாத்தனார்கள் பங்குக்கு அவர்களும் கேலி கிண்டல் செய்வார்கள் சீதா வேலைக்கு போய் கொண்டிருந்தாள் ஆனாலும் வீட்டில் எல்லா வேலையையும் முடித்துவிட்டு தான் போக வேண்டும் நாள்கிழமை என்றாலோ மாமனார் செய்து வந்த சிராப்தங்களின் போது அவள் அலுவலகத்துக்கு விடுமுறை போட்டுவிட்டு மாமியாருடன் கூடமாட ஒத்தாசை செய்ய வேண்டும் லீவ் போட முடியவில்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது இதனால் அவளுக்கு விடுமுறை சேமிப்புகள் என்பதே இல்லாமல் போய்விடும்

சீதாவின் மூலமாக பேரனையோ பேத்தியையோ எதிர்பார்த்தார்கள் ஆனால் இந்த காரணங்களால் மட்டும் இல்லாமல் அவள் மாமியார் நடந்து கொண்ட முறையினாலும் சீதா கர்ப்பம் ஆவது என்னமோ தள்ளிப் போய் கொண்டே இருந்தது கூடியவரை தன் பிள்ளையையும் மருமகளும் தனியாக இருக்கும் சந்தர்ப்பங்களை அந்த அம்மாள் தவிர்த்தே வந்தாள் இவங்க பாட்டுக்கு குழந்தை பெற்று கொண்டார்களானால் தான் அதை பார்த்து கொள்ளும் பொறுப்பு வரும் அதோடு இல்லாமல் இப்போது மாதிரி தன் மற்ற பெண் பிள்ளைகளுக்கு இவங்க செய்வாங்களா என்ன இருந்தாலும் அவங்க அவங்க குழந்தை என்றால் தனித்தனிதானே கூட பிறந்தவங்களுக்கு செய்வதில் சுணக்கம் காட்டினால் என்ன செய்வது அவள் மாமியாரை பொறுத்தமட்டில் இதில் ஒன்றும் பெரிய அளவு கவலை எல்லாம் இல்லை சீதாவுக்கு குழந்தை பிறந்தால் கொஞ்ச நாளைக்குத்தான் அவள் அம்மா வீட்டில் இருப்பாள் அப்புறம் குழந்தையுடன் இங்கே வந்தால் விட்டுவிட்டு அலுவலகம் செல்வாள் தான் அல்லவோ அந்த குழந்தையுடன் மல்லு கட்ட வேண்டும் ஆகவே அவளுக்கு குழந்தை பிறந்தால் என்ன பிறக்காவிட்டால் என்ன நமக்கு நல்லது என்றே எண்ணினாள் சீதாவின் மாமியார் மூத்த பிள்ளை குழந்தை இல்லாமல் இருந்தால் தான் அவன் கூட பிறந்தவங்களுக்கு நன்றாக செய்ய முடியும் என்பது சீதாவின் மாமியாரின் எண்ணம் சொல்ல போனால் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டான் என்றே சீதாவின் மாமியார் நினைப்பார் தன் மற்ற குழந்தைகளிடமும் அதையே சொல்வார் அதனால் அவங்களுக்குமே அண்ணாவிற்கு குழந்தை எதற்கு என்னும் எண்ணமே வேறொன்று இருந்தது வருடங்கள் உருந்தோடின சீதாவின் வைத்துனர்கள் படித்து நல்ல வேலைக்கு வந்தாகிவிட்டது கடைசி நாத்தனாருக்கும் மாமியார் விருப்பப்படி நிறைய சீர்வரிசைகளோடு நல்ல இடத்தில் கல்யாணமும் செய்து கொடுத்தாகிவிட்டது வரிசையாக எல்லோருக்கும் குழந்தையும் பிறந்தாகிவிட்டது சீதாவை தவிர இத்தனை வருடங்களுக்குள் சீதாவும் ராமச்சந்திரனுமாக சேர்ந்து நகரின் நடு மையத்தில் ஓர் அழகான வீட்டையும் கட்டியிருந்தார்கள் குழந்தை செல்வம் இல்லை என்று ஆரம்பத்தில் சந்தோஷப்பட்ட அவள் மாமியாரோ இப்போது கடுமையான சொற்களால் அவளை நிந்தித்தாள் வாய்க்கு வாய் மலடி பட்டம் சுட்டி கொண்டிருந்தாள் இதனால் எல்லாம் சீதாவின் மனம் வேதனைப்பட்டது சில சமயம் இதற்கு நாலா காரணம் என்று கேட்டுவிட வேண்டும் என அவள் மனம் குதிக்கும் ஆனாலும் வாய் கூடாது என்று மௌனம் சாதித்தாள் அன்று சீதாவுக்கு அலுவலகத்தில் உடன் வேலை செய்பவர் யாருக்கோ கல்யாணம் அன்று மாலை திருமண வரவேற்பு கலந்து கொள்ள மனம் இல்லாமல் இருந்த சீதா தூளியரின் வற்புறுத்தல் காரணமாக தானும் போகலாம்னு முடிவு எடுத்து வீட்டிற்கு மதியமே சீக்கிரமாக வந்துவிட்டு மாலை வரவேற்பில் கலந்து கொள்ள ஆயத்தம் செய்ய வேண்டி வீட்டுக்கு வந்திருந்தாள் வாசல் கதவு சாத்தியிருந்தாலும் தாளை போடவில்லை என்ன இது என நினைத்த வண்ணம் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைய போனவள் நடுக்கூடத்தில் படுத்திருந்த மாமியாரும் மாமனாரும் தன் பெயரை சொல்லிக்கொண்டு ஏதோ பேசிக்கொள்வதை கொள்வதை கேட்க நேர்ந்தது மாமியார் தன் கணவரிடம் ஆட்சி கல்யாணம் ஆகி பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது இன்னமும் ஒரு புழுப்பூச்சி கூட முளைக்கல இன்னும் எத்தனை நாட்கள் நம்ம ராமு இவளை சகித்துக் கொள்வான் என்று சொல்லி கொண்டிருந்தாள் அதற்கு அவர் கொடுத்த பதில் சீதாவை தூக்கி வாரி போட வைத்தது எல்லாம் நானும் பார்த்துதான் இருக்கேன் இது விஷயமாக ஒரு நல்ல இடம் நம்ம வரது சொன்னால் அந்த பெண்ணின் ஜாதகம் கூட நம்ம ராமுவோட ஜாதகத்தோட நன்றாக பொருந்தி வருது அதெல்லாம் பார்த்துட்டே பெண்ணையும் கோயிலே காட்டினால் வரது அப்பா மட்டும்தான் இருக்கார் அம்மா இல்லையாம் அண்ணா மன்னி கூட இருக்காங்களாம் என்னமோ கல்யாணம் தட்டி தட்டி போறதேனு அவளுக்கு ரொம்ப வருத்தமாம் அதான் ஒரே பொண்ணுன்னு கூட பார்க்காம நம்ம ராமுவுக்கு இரண்டாம் தரமாக கொடுக்க கூட தயாரா இருப்பதாக சொல்லி இருக்கா அதெல்லாம் பேசிட்டே ராமு கிட்ட சொல்ல வேண்டியதுதான் பாக்கி இன்னைக்கு நம்ம ஹேமா ராஜு ரெண்டு பேரையும் வர சொல்லி எதிராத்துல இருந்து போன் பேசி சொல்லியிருக்கேன் அவ வந்தப்புறமா அவளை விட்டே பேச சொல்லலாமேன்னு பார்க்கிறேன் என்றார் ஹேமா என்பது சீதாவின் கடைசி நாத்தனார் அவள் வச்சதா அந்த வீட்டுல சட்டம் மாமனாரும் மாமியாரும் தினம் ஒருமுறையாவது அவளை பார்த்து பேசி விடுவார்கள் அதற்கேற்ற போல் கணவன் வீடும் அவளுக்கு அமைந்திருக்கிறது ராஜு என்பது ராமச்சந்திரனின் தம்பி கடைசி தம்பி வடநாட்டில் வேலை செய்கிறான் அவனுக்கும் திருமணமாகி கைக்குழந்தை இருக்கிறது மாமியார் மாமனார் பேசிக்கொண்டது இத்தனையும் கேட்ட சீதாவுக்கு கண்களில் கண்ணீர் ததும்பியது திருமண வரவேற்புக்கு செல்ல வேண்டி உற்சாகத்துடன் வந்தவள் இப்போது ஏன் போக வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்தாள் மெல்ல கதவை சத்தப்படுத்தி திறந்து கொண்டு உள்ளே சென்றாள் அந்த நேரத்தில் அவளை கண்ட மாமியார் மாமனார் விது விதிர்த்து போனாலும் சட்டென்று சமாளித்துக் கொண்டனர் என்ன அதுக்குள்ளே வந்துட்டேன் என்ற மாமியாரின் கேள்விக்கு

மனைவியை பார்த்து கண்ணை காட்டினார் உம் அந்த முக்கியமான முடிவு என்னை குறித்துதானே நான் இருக்க வேண்டாமா என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டான் சீதா பின் ஒன்றுமே சொல்லாமல் உள்ளே சென்றாள் அவள் மாமியார் அவளிடம் நீ பாட்டு கல்யாண தம்பதிகளிடம் முதலில் போய் நிற்காதே யாராலும் குழந்தை பெற்ற கைராசிக்காரர்களை விட்டு பரிசை கொடுக்கச் சொல்லு உன் கையாட கொடுத்திடாதே என்று நிர்தாச்சனியமாகச் சொன்னால் பின்னர் சற்று நேரத்தில் மாமியார் கோயிலுக்கு போய்விட மாமனார் தன் நண்பர்களை சந்திக்க சென்று விட்டார் திருமண வரவேற்புக்கு செல்ல மனம் இல்லாமல் சீதா மொட்டை மாடிக்கு சென்று அழுது கொண்டு உட்கார்ந்திருந்தாள் சமீபத்தில் கூட மருத்துவ பரிசோதனைக்கு சென்றதும் அங்கே அவர்கள் சொன்ன தீர்ப்பும் நினைவில் வந்து மோதியது அதை பற்றி இருவரும் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை சீதாவுக்கும் அதை வெளிப்படையாக சொல்ல இஷ்டம் இல்லை அதற்குள்ளாக கீழே கலைவரங்கள் ஆரம்பமாகிவிட்டன ராஜுவும் ஹேமாவும் வந்து விட்டார்கள் மாமனார் விஷயத்தைச் சொல்ல இருவருக்கும் ராமுவுக்கு இன்னொரு திருமணம் செய்யும் விஷயமே பிடிக்கவில்லை அப்பாவிடம் இவளை இருந்துட்டு அப்பா அப்போதா நாளைக்கு ராமு இவள் காலத்துக்கு பின்னால் சொத்தெல்லாம் எங்களுக்கு வரும் இன்னொருத்தியை கல்யாணம் செய்து ராமுவுக்கு குழந்தை பிறந்துட்டால் சொத்தெல்லாம் அந்த குழந்தைக்கு இல்லையோ போகும் இந்த வீடு ஒன்னே போதுமே என்ன சொல்றேமா என்று தன் சகோதரியை பார்த்து ராஜு கேட்க அவளும் ஆமோதித்தாள் சற்று நேரத்தில் வந்த ராமுவிடம் எதுவுமே பேசாமல் தேனொழுக பேசிவிட்டு சென்று விட்டார்கள் இருவரும் மாமனார் மாமியாரும் எதுவும் பேசவில்லை ராமு தன் அறைக்கு சென்று விட்டான் கழித்து எதுவுமே தெரியாதது போல் மொட்டை மாடியிலிருந்து கீழிறங்கி வந்தாள் சீதா அவளும் தங்கள் அறைக்கு சென்று விட்டாள் ராமு கட்டிலில் படுத்திருந்தான் சப்தமே இல்லாமல் தன் உடைகளை மாற்றிக்கொண்டு கட்டிலில் படுத்தவள் மேல் ஒரு கரம் நீண்டது அவளை இறுதி அழைத்த ராமு அவளை எழுப்பி ஒரு பொட்டலத்தை கையில் கொடுத்தான் அதை தொட்டு பார்த்தால் சீதா உணவு பட்டலம் வாங்கி வந்தான் ஆச்சரியத்துடன் வாடியில் உருவத்தை பார்த்ததுமே கீழே ஏதோ அல்லது நடக்க போகிறதுன்னு புரிந்தது அதான் அப்படியே திரும்பி உனக்காக சாப்பாடு வாங்கி வந்தேன் இல்லைனா நீ சாப்பிட்டிருக்க மாட்டாய்ன்னு எனக்கு தெரியும் என்றான் ராமு துக்கம் தொண்டையை அடைத்தது சீதாவுக்கு மறுபடி அவளிடம் நாளைக்கு அலுவலகத்துக்கு விடுமுறை சொல்லிவிடு நாம் ஒரு இடத்துக்கு போறோம் என்றான் ராமு பார்வையாலேயே வினவிய மனைவியிடம் பொறு என்று ஜாடையும் காட்டினான் கீழே என்ன நடந்தது என்று அவளிடம் கேட்க கூட இல்லை அடுத்த நாள் விடுமுறை எடுக்க முடியாமல் அலுவலகம் சென்ற சீதாவுக்கு அலுவலகத்தில் வேலையே ஓடவில்லை அவளுக்கு திக் பிரமை பிடித்தாற் போல் உட்கார்ந்திருந்தாள் அவளையே பார்த்துக் கொண்டிருந்த கல்பனா என்னடி சீதா இப்படி பிரமித்து போய் உட்கார்ந்துருக்கியே ஏதேனும் விசேஷமா என்றாள் கண்ணீர் மல்க அவளை பார்த்த சீதா ஹூமா என கண்களாலேயே கேட்டாள் பின்னே உள்ளே இருந்து உனக்கு அழைப்பு வந்து பத்து நிமிஷம் ஆச்சு போகலையே என்ன உனக்கு போறே போய் வாங்கி கட்டிக்கொண்டு வரேன் என்றபடி சீதா எழுந்து உள்ளே செல்ல ஆயத்தம் என்னடி வழக்கமான உன் மாமியாரோட சொல்லதானே இது என்ன புதுசா விட்டு தள்ளு என்றாள் கல்பனா அவங்க என்னையவே விட்டு தள்ள சீதாவை அதிர்ச்சியுடன் பார்த்த கல்பனா என்ன சொல்றே என்றாள் போயிட்டு வந்துடுறேன் என்று ஜாடை காட்டிய வண்ணம் சீதா உள்ளே சென்றாள் உள்ளே வழக்கம் போல் அவள் செய்யாத தப்புக்காக மண்டகப்படி வாங்கி கட்டி கொண்டு திரும்பினாள் எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று பெருமூச்சி விட்டாள் மறுபடியும் வெளியே வந்தவளிடம் கல்பனா மறுபடியும் சீதாவின் இடத்துக்கே வந்து என்னடி வந்ததிலிருந்து நான் பார்க்கிறேன் முகமே சரியில்லையே என்றாள் சீதா ஒரு பெருமூச்சுடன் தன் மாமனார் மாமியாரின் முடிவை பற்றியும் அதை வேண்டாம் என்று மறுத்த மைத்துனர் நாத்தனார் பற்றியும் அதற்கு அவங்க சொன்ன காரணத்தையும் சொன்னாள் அடிப்பாவி உன் மாமியாரும் நாலைந்து பெண்களை பெற்றவள்தானே இப்போ இருக்கிறது வேண்டுமானால் மூன்று பேராக இருக்கலாம் ஆனால் எத்தனை குழந்தைகள் அதிலும் பெண் குழந்தைகள் இருந்திருந்தால் நீ இன்னமும் இப்போதும் அவங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்றாள் ஆத்திரத்துடன் என்றாள் சீதா அப்போது அவள் கணவன் அவளை தொலைபேசியில் அழைத்தாள் ராமச்சந்திரன் என்னும் பெயருள்ள அவளுக்கும் சீதாவுக்கும் பெயர் பொருத்தமே சிறப்பாக இருப்பதாக சொல்லி ஜாதகங்களும் பொருந்தி வருவதாகவும் சொல்லித்தான் அவர்கள் கல்யாணம் நடந்தது இந்த பதினைந்து வருடங்களில் அவர்கள் இருவருக்குள்ளும் எவ்விதமான மனக்கசப்பும் ஆனாலும் அவளுக்கு தன் கணவன் மேல் மேல் கொஞ்சம் வருத்தம் இருக்கத்தான் செய்தது அதை அவன் வெளிப்படையாக குற்றம் சுமத்தவும் அவளால் முடியவில்லை ஏனெனில் ஒரு விதத்தில் அவளே இதற்கு காரணம் எனலாம் பெரிய குடும்பத்தின் மூத்த மகன் ஆன ராமச்சந்திரனுக்கு பொறுப்புகள் அதிகம் தம்பி தங்கைகளை படிக்க வைத்து திருமணம் செய்து கொடுத்து என்று பொறுப்புகளை தோளில் சுமந்து திரிந்தான் சீதாவும் முழு மனதுடன் ஒத்துழைத்துதான் வந்திருக்கிறாள் நடுவிலேயே இருவருமாக சேர்ந்து நகரின் நடு மையத்தில் அழகான தனி வீடு ஒன்றும் கட்டியாச்சு பாமியார் மாமனார் உடன் வசிக்க அங்கே குடித்தளம் நடக்கிறது எல்லாம் நன்றாகவே இருக்கிறது தான் அவர்கள் பார்த்து திருமணம் செய்து வைத்த இளையோர்களுக்கு குழந்தைகள் பிறக்க தான் கொஞ்சி மகிழவோ விளையாடவோ வீட்டில் கலகலப்பை உண்டாக்கவோ ஒரு குழந்தை தான் இல்லை அவர்களுக்கு ஆனால் அதற்கு காரணம் அதை நினைக்கையிலேயே சீதாவின் மனம் விண்டு போனது வெளியே சொல்லிக்கொள்ள கூடியதா அது பெருமூச்சுதான் வந்தது சீதாவுக்கு மாமியாரின் ஜாடை மாடை பேச்சுகளால் மனம் விண்டுதான் போகும் ஆனாலும் ஒன்றும் செய்வதற்கில்லை பழைய நினைவுகளை அழைப்பை கண்டு தன் கைபேசியை எடுத்தாள் நான் உன் வந்து உன்னை செல்கிறேன் ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்றான் ராமச்சந்திரன் ராமன் ராமு என்றெல்லாம் அழைப்பார்கள் ஆனால் அவளுக்கு என்னமோ ராமச்சந்திரன் என்றால் தான் நிறைவாய் தோன்றும் அடுத்தடுத்த கடல் அலைகளை போல் உதித்த என்ன அலைகளை உதறி தள்ளிவிட்டு எங்கே என்று கேட்டாள் ரகசியம் பரம ரகசியம் என்று விட்டு சிரித்தான் ராமச்சந்திரன் அன்று மாலை மட்டுமில்லாமல் அதன் பின்னரும் இப்படி அவளை அழைத்து சென்றான் சில நாட்கள் சென்றன அன்று அவள் மாமியாரும் மாமனாரும் ராமச்சந்திரனிடம் சீதாவுக்கு குழந்தையே பிறக்காமல் இருப்பதை பற்றி குற்றம் சொல்லி ராமச்சந்திரனுக்கு மறுமணம் செய்து வைக்க முடிவெடுத்திருப்பதாகவும் சொன்னார்கள் ராமச்சந்திரன் யார் எங்களுக்கு குழந்தையே பெற்றோரிடம் சொன்னான் அவன் தம்பி தங்கையர் இவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை எனில் சொத்தெல்லாம் அவர்களுக்கு வரும் என்று கணக்கு போட்டு வருவதையும் ராமச்சந்திரன் அறிவான் ஆனாலும் வாய் திறந்து எதையும் சொல்லவில்லை யாரிடமும் எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை மறுநாள் அதன் பின்னர் என தொடர்ந்து சில நாட்கள் அவர்கள் இருவரும் சென்ற இடத்தைப் பற்றி யாரிடமும் மூச்சு கூட விடவில்லை சீதா மறுபடி மறுபடி இரண்டு மூன்று முறை ஒவ்வொரு மாதமும் இருவரும் சென்று வந்தார்கள் மூன்று மாதத்துக்கு பின்னர் சீதாவின் கர்ப்பம் உறுதி செய்யப்பட்டது கொஞ்ச நாளைக்காவது பூரண ஓய்வில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறிவிட்டனர் அனுப்பிவிட்டாள் ராமு இங்கே ராமுவின் பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் முகத்தில் விரைவில் நல்ல பிள்ளை குழந்தையாக ராமுக்கு பிறந்தது அன்று புண்ணியாக வசனம் குழந்தைக்கு பெயர் வைத்தல் தொட்டிலில் போடுதல் எல்லாம் நடந்தது எல்லோரும் குழந்தையை பார்த்துவிட்டு ராமு மாதிரியே கண்கள் என்றும் சீதா மாதிரியே மூக்கு என்றும் சொன்னதோடு இல்லாமல் ராமுவின் அப்பா மாதிரியே குழந்தையின் உருவமைப்பு இருப்பதாகவும் பேசிக்கொண்டார்கள் சீதாவை பார்த்து அர்த்தத்துடன் சிரித்தான் ராமு சீதாவின் கண்கள் கலங்கின என்றாலும் தனக்காக இத்தனை பெரிய தியாகத்தை செய்த ராமு என்ற ராமச்சந்திரனை இந்த சீதா மன்னித்துதான் விட்டாள் மருத்துவ பரிசோதனையில் ராமுவுக்கு அம்மை போட்டதில் ஏற்பட்ட விந்தணுக்கள் குறைபாட்டினால் குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என்பது இருவருக்கும் தெரிந்திருந்தது ஆனாலும் சீதாவின் மேல் பழி விழுந்து விட்டது ஆகவே ராமு ஒரு நம்பிக்கையான நல்ல மருத்துவர் மூலம் சீதாவுக்கு செயற்கை முறை கருத்தரிப்பு செய்து வைத்தான் அதன் மூலம் பிறந்ததுதான் இந்த குழந்தை இந்த ரகசியம் இருவருக்கு மட்டுமே தெரியும் அந்த குழந்தைக்கு கூட தெரியாது